என்ன இதெல்லாம்?
ஆமாண்டா.
இங்க இருக்கும் பொழுது ஆயிரத்தி ஏழு பிச்சுகள்.
வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து திருநங்கைங்க விமலா, ஆண்டாள், சங்கீதா. நாங்கள் வந்து இதோட மூணாவது வருஷம் இந்த மலை ஏற போகிறேன். அடியார் பெருமக்கள் அனைத்து மக்களுக்கும் ஒரு வணக்கம். அதாவது வந்து இந்த மலையோடைய ஐதீகம் நான் என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த மலையை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறுறப்போ எனக்கு ஒரு கை கால் விழுந்து பக்கவாதத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். அப்போ ஐயன் மேலே பாரம் போட்டுன்னு முதல் வருஷம் இந்த மலை ஏற நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் இறந்தாலும் இந்த மலையிலேயே இறக்கு இறந்து போகணும் அப்படின்னு நினச்சி நான் வெளியில் ஏறினேன். எவ்வளோ பேர் வந்து என் வந்து அடியார் பெருமக்கள்லாம் வந்து என்னை ஏறக்கூடாதுன்னு போகாதீங்கம்மா, உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்க. நான் ஐயன் மேலே பாரம் போட்டு போகிறதுனால ஐயன் ரொம்ப வைப்ரேஷனோடு இருக்கிறதுனால நான் நான் நல்ல மாரியாக முதல் வருஷம் ஏறி இறங்கி இது மூணாவது வருஷம் நான் இந்த இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலைக்கு ஏறுறேன். இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் மேலே எதனா உங்களுக்கு உங்கள் உடம்பு அளவில் நோய்கள் எதுக்கு ஒன்று இருந்தாலும் இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவரை வேண்டிக்கின்னு இந்த மலை ஏறினா அனைத்து உங்களுக்கு சகலமும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து விமலா அக்கா வந்து மூணு வருஷமாக ஏறுறாங்க. இது வந்து மூணாவது வருஷம். இந்த மூணாவது வருஷம் அவங்களுடைய பக்கவாதம் வந்து பரிபூர்ணமாக குணமாகி இன்னைக்கு வந்து அவங்க வந்து வெள்ளியங்கிரியில் காலை வைக்கிறாங்க. இன்றைய தினத்தில் வந்து அவங்க ஏறி போய் இந்த ஐயனு வந்து இந்த கம்பால தான் நடந்து போனாங்க. இதுக்கு வந்து ஒரு வெள்ளி கட்டி ஐயனுக்கு வந்து செலுத்துறதுக்கு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப சந்தோஷமான தருணம். சுவாமியை பார்க்கறதுக்கு நாங்கள் போகிறோம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடியோ எந்த பிரச்சனையோ இருந்தாலும் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுங்க. வந்து அடிவாரத்துலேயும் ஆண்டவர் இருக்கிறாரு. மலை ஏறி போய் பார்க்கணுன்னு முடியாதவங்களுக்கு அடிவாரத்தில் சுவாமி இருக்கிறாரு. சுவாமி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறதுக்கு ஐயன் உட்காந்துருக்கிறாரு. மூணு ம- ஏழு மலை ஏறி போய் பார்த்தா இன்னும் விசேஷம். வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனோன்மணி தாய் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய, சிவாய நமக. சர்வம் சிவசக்திமயம். இன்புற்று இருக்க வாழ்க வையகம். எல்லாம் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
சிவாய.